வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. இன்றைக்கி வந்து இந்த மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர் தேர் போனேன். அப்போ வந்து கற்பகாம்பாள் அந்த அம்மாட்ட வந்து கொஞ்சம் முண்டி அடித்து குங்குமம் வாங்க ட்ரை பண்ணேன். ரெண்டு முறை ட்ரை பண்ண கிடைக்கல. மூணாவது முறையும் ட்ரை பண்ணி கிட்ட போகும்போது தேர் மறுபடியும் எடுத்துட்டாங்க. கொஞ்சம் நகர்ந்து பின்னாடியே போயிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு இடத்துல நிப்பாட்டும் போது கொஞ்சம் க முண்டி அடித்து எப்படியோ குங்குமம் இந்த பூ தாங்க எனக்கு கிடச்சிது. அப்போ நான் நினச்சிட்டேன், அம்மா தாயே என்ன எல்லாருக்கும் ம மல்லிகைப்பூ கொடுத்தாங்க, ஒரு ஒரு கால் முழம் இருக்கும், எல்லாருக்கும் மல்லிகைப்பூ கொடுத்தாங்க, எனக்கு மட்டும் இந்த பூ கிடச்சிது, மல்லிகைப்பூ கிடைக்கலையே தாயே அப்படின்ட்டு ஒரு என்னமோ ஒரு மிஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீலு. அதுக்குள்ளே தேர் எடுத்துட்டாங்க, மறுபடியும் தரல யாருக்கும் பூ. அப்புறம் நான் பின்னாடியே போகும்போது கொஞ்சம் ஓரமாக நின்று இருந்தேன் சேடாக. ஒரு லேடி வந்து என்ன பண்ணாங்க, முதுகில் இப்படி தட்டினாங்க. யாருன்னு திரும்பி பார்த்தேன்னா அந்த மல்லிகைப்பூ ஒரு கால் முழம் இருக்கும் கொடுத்தாங்க எனக்கு. அப்படியே எனக்கு கண்ணே கலங்கிடுச்சுங்க. அது ஏன்னு இப்போ நினச்சா கூட எனக்கு சிரிப்பாக இருக்குது. அந்த டைமில் முண்டி அடித்து நாலஞ்சு முறை ட்ரை பண்ணி எனக்கு பூ குங்குமம் கிடைக்கல. அஞ்சாவது முறை தான் கிடச்சிது. அதுவுமே மல்லிகைப்பூ கொஞ்சம் கூட கிடைக்கல. இந்த மாதிரி இந்த பூ தான் கொஞ்சம் கொடுத்தாங்க. அவங்க கொடுத்தது எனக்கு அப்படியே ஒரு மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷம். யாருமே அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி நான் அடுத்தவங்களுக்கு கொடுக்கட்டுன்னு நினைக்க மாட்டாங்க. அவங்க யாருன்னு தெரியல, யாரோ ஒரு ஐயர் மாமி மாதிரி தான் இருந்தாங்க. கொடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க. நானும் அப்படியே போயிட்டேன். ஆனால் ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. அந்த அம்மா வேண்ட ஒரு நிமிஷம் தான் அதை நினச்சேன், அம்மா எனக்கு மல்லிகைப்பூ கிடைக்கலையே தாயே அப்படின்ட்டு. அது யார் மூலியமோ ஒருத்தவங்க மூலியமாக நிறைவேற்றிட்டு பார்த்து போனாங்க பார்த்தீங்களா, அதுதான்.